பொது வேட்பாளர் குறித்து கருத்து பரிமாற்ற நிகழ்வு யாழில் ஏற்பாடு என்கிறார் சுமந்திரன் எம்பி என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. தினக்குரல் பத்திரிகையில் ஒரு தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். ஜனாதிபதி தேர்தலில் யார் எமக்கு ஆதரவு, தமிழரசு கட்சியின் ஆதரவு அவருக்கே என்பதாக சுமந்திரன் தெரிவித்த கருத்தினை தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக தருகிறது. வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்த பின்னர் அறிவிப்போம் என்கிறார் சுமந்திரன் என்பதாகவும் இதனை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கிற செய்தி குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கும்போது, ஜனாதிபதி தேர்தல் போட்டியிடும் வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்த பின்னரே யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பில் தமிழரசு கட்சி அறிவிப்பை வெளியிடும் என அவர் கூறுகிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச மற்றும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிற நிலையில் நாங்கள் தற்போது இந்த மூன்று வேட்பாளர்களையும் கவனத்தில் கொண்டிருக்கிறோம். எனவே இவர்களில் யார் எங்களுக்கு ஆதரவான முடிவுகளை எடுக்கிறார்களோ அவர்கள் குறித்து எமது அவதானம் இருக்கும் என்பதாக அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு குறித்து பேசும்போது ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிப்பு வெளியாகியதும் வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கைகள் தொடர்பில் ஆராய்ந்து எமது மக்கள் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வை யார் முன்வைப்பார்களோ அவர்கள் தொடர்பில் எமது கட்சி கூடி முடிவை எடுக்கும். அண்மையில் யாழ் வந்த தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசாநாயக்கை சந்தித்தேன். கடந்த வாரம் யாழ் வந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தேன். அதேபோல் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை கொழும்பில் சந்தித்தேன். இவர்கள் அனைவரும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவிருக்கிறவர்கள். கடந்த வாரம் யாழ் வந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்குடன் நாங்கள் அரசு நிகழ்வுகளில் பங்கேற்றமை தொடர்பில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஜனாதிபதி யாழ் விஜயத்தில் தனிப்பட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றன. நாங்கள் பங்கு பெற்றவில்லை, அரசு நிகழ்வு மட்டுமே பங்கேற்றோம். அதற்கான காரணங்கள் உண்டு. எமது மாகாண சபை ஆட்சி காலத்தில் சுகாதார அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்ட பல அபிவிருத்தி திட்டங்கள் மக்களிடம் கையளிக்கும் நிகழ்விலேயே ஜனாதிபதி பங்கேற்றார். எமது மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் நமது மாகாண சபை ஆட்சி காலத்தில் முடிவுறுத்தப்படாவிட்டாலும் அதனை முன்னெடுத்தவர்கள் என்ற ரீதியில் மக்கள் பிரதிநிதிகளாக பங்கேற்றோம். சிலர் அந்த நிகழ்வுகளை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தினார்கள். அதனை நான் முதலாவது நிகழ்விலேயே பகிரங்கமாக கூறினேன். மேலும் tamil பொது வேட்பாளர் தொடர்பாக சிலர் என்னை அணுகினார்கள். அவர்கள் பொது வேட்பாளரை நியமிப்பதன் நோக்கம் தொடர்பில் தமது பக்க நியாயத்தை எனக்கு கூறினார்கள். அவர்களின் கருத்தை கேட்ட பின்னர் எனது கருத்தை அவர்களிடம் கூறினேன். பொதுமக்கள் வேட்பாளர் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை முதலில் அறிய வேண்டும் என கூறினேன். பொது வேட்பாளர் தொடர்பில் திறந்தவெளி விவாதத்தை நடாத்துவோம், மக்களுக்கு அப்போதுதான் ஒரு தெளிவு ஏற்படும் என கூறிய போது அவர்களும் சம்மதித்தார்கள். எதிர்வரும் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த திறந்தவெளி விவாதத்தை நடத்துவதற்கு இரு தரப்பினர்களும் சம்மதித்த நிலையில் பங்கு பெற்றவர்களின் நிகழ்வு இடம்பெறும் இது இடம் தொடர்பில் அறிய தருவதாக கூறியிருக்கிறேன். நாங்கள் 3 ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் ஆராய்ந்து வைத்திருக்கிறோம். மேலும் வேட்பாளர்கள் வருவார்களாயின் அவர்களுடன் எமது மக்கள் தொடர்பில் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஏனெனில் கடந்த தடவை ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட சஜித் பிரேமதாஸ் இம்முறை கொழும்பில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக கூறியிருக்கிறார். அதை அவர் என்னை பாராளுமன்றத்தில் சந்தித்த போது தனது மேதின கூட்டம் தொடர்பில் அறிந்தீர்களா என கேட்டார். 13 தொடர்பில் பேசிய விடயத்தை நான் அவருக்கு கூறினேன். எந்த ஒரு தலைவரும் தனது மேதின கூட்டத்தில் 13 தொடர்பில் பேசவில்லை, நீங்கள் பேசியிருக்கிறீர்கள் என வரவேற்கிறோம். ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 13 கப்பால் tamil மக்களுக்கு தீர்வை தருவேன் என கூறியிருக்கிறீர்கள், இனி கீழே செல்ல முடியாது என கூறினேன். ஆகவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிக்கப் போகிறோம் என்பது தொடர்பில் வேட்பாளர்களின் தேர்தல் அறிக்கை வெளியான பின்னரே முடிவெடுப்போம். அதுவரை எந்த தரப்பினரிடம் பேசுவதற்கு தயார் என்பதாக சுமந்திரன் எம்பியினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.